நீலகிரி மாவட்டம் உதகை ரயில் நிலையம் அருகிலிருந்து உலக இளைஞர் தினத்தை முன்னிட்டு ஹெச்ஐவி எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய் குறித்து பள்ளி மா கல்லூரி மாணவ மாணவியர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் இன்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இப்பேரணியானது உதகை ரயில் நிலையத்தில் தொடங்கி மார்க்கெட், மணிக்கூண்டு, ஏடிசி வழியாக சாந்தி விஜய் பள்ளிக்கு சென்று நிறைவடைந்தது. இப்பேரணியில் உதகை அரசு பாலிடெக்னிக் கல்லூரியைச் சேர்ந்த ஐம்பது மாணவியர்களும், சாந்தி விஜய் பள்ளியைச் சேர்ந்த அறுபது மாணவியர்களும், செவிலியர் கல்லூரியைச் சேர்ந்த அறுபது மாணவியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியபடி பேரணியில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்ததாவது: தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாடு அமைப்பு புதுடெல்லி மூலம் மாவட்ட அளவில் சமூகத்தின் அனைத்து பிரிவினரிடையே ஹெச்ஐவி எய்ட்ஸ் தொடர்பான விழிப்புணர்வை மேம்படுத்துவதில் முதன்மை கவனம் செலுத்தி தீவிர பிரச்சாரத்தினை அறுபது நாட்கள் மாவட்ட அளவில் நடத்த அறிவுறுத்தப்பட்டதை தொடர்ந்து நீலகிரி மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலகு மூலம் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் உதகை, குன்னூர், கோத்தகிரி, கூடலூர் போன்ற நான்கு வட்டாரத்தில் இயங்கி வரும் ஆட்டோ ரிக்ஷாக்களில் ஹெச்ஐவி எய்ட்ஸ் தொடர்பான விழிப்புணர்வு ஸ்டிக்கர்கள் ஒட்டுதல், ஹெச்ஐவி எய்ட்ஸ் தொடர்பான விழிப்புணர்வு பேரணி, செஞ்சுருள் சங்கத்தின் மூலம் கல்லூரி மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கல்லூரிகளில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்துதல், ஹெச்ஐவி எய்ட்ஸ் தொடர்பாக மாவட்டத்திலுள்ள முப்பத்தி ஐந்து கிராம பஞ்சாயத்தில் பத்து கிராம பஞ்சாயத்தினை தேர்வு செய்து கிராம பஞ்சாயத்து உறுப்பினர்களிடையே கருத்தரங்கமும், ஆட்டோ ரிக்ஷா உரிமை உரிமையாளர்களிடையே கருத்தரங்கமும், பத்து நாட்கள் அபிநயா கலைக்குழுவினர் கலை நிகழ்ச்சிகளும் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தி பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரிடமும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார். முன்னதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் ஹெச்ஐவி பால்வினை நோய் குறித்த ஆலோசனை வழங்கி பரிசோதனை செய்யக்கூடிய நடமாடும் வாகனத்தினை கொடியசைத்து தொடங்கி வைத்தும், ஆட்டோக்களில் விழிப்புணர்வு ஒட்டு வில்லைகளை ஒட்டியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அபிநயா கலைக்குழுவினர் எய்ட்ஸ் பற்றிய விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியினை பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் மரு கீதாஞ்சலி, துணை இயக்குனர் மாவட்ட எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அலுவலர் மரு பாலசாமி, இருப்பிட மருத்துவ அலுவலர் மரு ரவிசங்கர், முன்னதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் ஹெச்ஐவி பால்வினை நோய் குறித்து ஆலோசனை வழங்கி பரிசோதனை செய்யக்கூடிய நடமாடும் வாகனத்தினை கொடியசைத்து தொடங்கி வைத்தும் ஆட்டோக்களில் விழிப்புணர்வு ஒட்டு வில்லை ஒட்டு வில்லைகளை ஒட்டியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அபிநயா கலைக்குழுவினர் எய்ட்ஸ் பற்றிய விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியினை பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் மருத்துவர் கீதாஞ்சலி, துணை இயக்குனர் மாவட்ட எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அலுவலர் மருத்துவர் பாலுசாமி, இருப்பிட மருத்துவ அலுவலர் மருத்துவர் ரவிசங்கர், மாவட்ட எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அலுவலர் திட்ட மேலாளர் திரு அறிவழகன், மருத்துவர்கள், செவிலியர்கள், மாணவ மாணவியர்கள் உட்பட பல கல பலர் கலந்து கொண்டனர்.